Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice over signing in.
தொண்ணூறாவது நாள் தொண்ணூத்தோராவது எபிசோட். ரெட் கார்டு கொடுத்து கமருதீன் பார்வதி இரண்டு பேரும் செல்லும் பொழுது திவ்யா எனும் பேரழகியும் சபரி வினோத் என்ற அழகர்களையும் விக்ரமே அதை சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
ஸோ இது குறித்தான ஒரு ஸ்பெஷல் வீடியோ அந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் அஸ். முன்னாடியே சொன்னது தான், நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்ட்டு.
எஸ்.
டவுன்ஃபால் வந்து வினோத்துக்கு எங்கே ஆரம்பிச்சதுன்னா கமருதீனை சேரும்போது தான்.
ம்.
கமருதீன் சேரும்போது, ஆமாம், கமரு கமருதீன் சப்போர்ட் பண்ணும்போது, கமருதீன் கூட பாரு சேரும்போது அதையும் சேர்த்துக்கிட்டு சொன்னதும், கமருதீன் நண்பன் வந்து உள்ளார வெளியில் வந்து போட்டு விட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் திவ்யா நீங்கள் அரோராவை வந்து நாஸ்தி பண்ணதும், கமருதீன் பார்வதியெல்லாம் ஏற்றி விடுறதுனாலே நீங்கள் வந்து திவ்யாவெல்லாம் நார அடிச்சதும் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
கமருதீன் சப்போர்ட் பண்ணும்பொழுது ஜாக்கி. ம். ம்.
ஆனால் ஒரு கட்டத்தில் எல்லை மீறும் பொழுது உங்களுக்குள்ள அந்த இருந்தது இல்லை.
ஆ.
நீங்கள் இன்றைக்கி வந்து கானா வினோத்தை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு காரணம் ஆழகன் அப்படின்ற ஒரு க்ரை க்ரைட்டீரியாவில் வந்து அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கான காரணம் உன் உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு ஃபீல் இருந்ததுல்ல.
எஸ்.
பார்வதிக்கே நடந்தாலும் நான் அப்படி தான் நான் வந்திருப்பேன், என்ன போய் இப்படி சொல்கிறியாடா டேய் நீ மா அதாவது ஒரு நண்பன் வந்து கண்ணெதிர்க்கு அழிஞ்சு போகிறத வந்து ஏற்றுக்க முடியாது யாராலையும்.
இல்லங்க அவரு போறதுக்கு
உண்மையிலேயே நேசிக்கிறவங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. காரணம், நான் நிறைய கதை சொல்லியிருக்காரு.
ம்.
எனக்கு யாரும் கிடையாது, எங்கள் அக்காவை தவிர எனக்கு யாரும் கிடையாது, காசுக்காக தான் நான் இங்கே வந்தேன்.
ம்.
அப்போ இந்த எண்பது நாள் பேமெண்ட் வருமா? ஏன்னா தொண்ணூறு நாளுங்க, தொண்ணூறு நாளில் ரெண்டு பேர் வந்து ரெட் கார்டு வாங்குறதுன்றது கொடுமையான விஷயம்.
ம். எஸ்.
இதில் பாரு என்ற சுயநலமாக இருக்கிற சிந்திக்கிற ஒரு பெண்ணால் ட்ரிகர் செய்யப்பட்டு அதன் மூலமாக பாதிக்கப்படுறான். ட்ரிகர் செய்யப்பட்டாலும் நியாயமாக நிற்கிறவன் தான் மனுஷன். அந்த இடத்துல நான் ஜஸ்டிஃபிகேஷனே வரல.
அவ்வளோதாங்க.
ஏனென்றால் அவங்க எட்டி உதைச்ச விஷயத்தை அவர் சொல்லும்போது அப் நம்மளுக்கு பார்க்கும்போதே பக்குன்னு இருக்குது.
ஆ.
அதன் பிறகு அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வருது. இதுக்கு வந்து என் ஃப்ரெண்டே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
ஆ அவங்க ரிலேஷன் வந்து சண்டையில் அடித்து ம மூக்கெல்லாம் உடச்சிட்டாங்க போல இருக்கு.
ம்.
இன்றைய வரை எனக்கு யாராவது கோபமாக பேசிக்கிட்ட வந்தால் எனக்கு கை காலம் நடுங்கும்.
ம்.
அது வந்து நடிக்கிறாங்க நடிக்கலைன்றதை வேற, இந்த அவர்ஷன் வந்து எனக்கு உண்டு.
எஸ்.
இத்தனை வயசாகிடுச்சு, அஞ்சு புள்ள பெற்றுட்டேன், இன்னமும் எனக்கு இருக்கு ஜாக்கின்னு சொல்லும்போது இந்த இதை வந்து அந்த ஷூவில் இருக்கவங்க தான் அதை உணர முடியும்.
கண்டிப்பாக.
ஓகேவா? பட் சாண்ட்ரா செஞ்சதெல்லாம் தப்பு. அவங்க வந்து ஸ்கூபிடு கூபிடு கிழவி ஊர் கிழவி இதெல்லாம் சொன்னது அதெல்லாம் வேற கதை.
ம்.
அதற்கான விஷயந்தான் பேக்கில் புஷ் பண்ணுது, அதற்கான எஃபெக்ட் தான்.
ஆமாங்க.
நீ தெய்வம் நின்று கொள்ளும் இல்லை, புஷ் பண்ணி தள்ளும், அதை கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ஆனால் இங்கே நான் எங்கே எடுத்தேன் சொல்லுங்க மேடம்.
ஒரு திருத்தம் மட்டும் குடுத்துக்கிறேன். தெய்வம் புஷ் பண்ணும் கிடையாது. ஃபோர்ஸுக்கு ஃபோர்ஸ் குடுக்கும்.
ஃபோர்ஸ் கொடுக்கும், that's all right. அதில் என்னென்னா வினோத் வந்து இந்த விஷயத்துக்காக அவர் கலங்கின விஷயம் இருக்குல்ல, அது கத்தி, அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் பதறி ஓடி போய் நின்று இறங்கி ஓடி போனது, தூக்கின்னு ஓடுனது, இதெல்லாம் பார்க்கும்போது நெகிழ்ச்சியாக இருந்தது.
எஸ். ம், ம், ம்.
உண்மையிலே மனுஷன் வந்து அந்த பார்வதிக்கு துப்பி அவர் திட்டுனதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளேருந்து பொங்குனா தான் அப்படி வர முடியும்.
ஏன்னா, ஃபர்ஸ்ட்டு இதில நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, சபரி பதறி போய் இறங்குவாரு.
ஆமா.
சபரி இறங்குன உடனேவே தூக்கறதுக்கு ஆள் கிடையாது. உடனேவே வினோத் அடுத்து இறங்குவாரு. ஏன்னா, இவரும் ஓடி போயிட்டாரு, தண்ணி எடுக்கிறதுக்காக. அப்ப மீதி ரெண்டு பேர் ரெண்டு பேர் புடிச்சா தான் தூக்கிட்டு போ முடியும்.
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் இறங்குவாங்க.
ஆமா.
அந்த அந்த இடத்துல தான் அவர் வந்து நின்னாரு ஃபர்ஸ்ட்டு. ரெண்டு பேருமே சபரியும் அவரும் நின்ன விஷயங்கள்.
ஆமா. ஆமா.
வினோ விக்ரம் வந்து ஓடின விஷயங்களுக்கு.
ஆமா.
இதுல நீங்க சொன்ன மாதிரி அவரு அந்த பிக் பாஸ் வந்து சொல்லுவாரு, "நீங்க இப்ப எங்க வேணா போலான்னதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு துப்பு துப்பி நீ எல்லாம்" அப்படின்னும் பொழுது, உள்ள வந்து மனசு கேட்காம அழுவுறது எங்க சொல்வாருன்னா, அவன் தள்ளலாங்க.
தட்
பொம்பளைங்க பொம்பள ஏதாவது பண்ணியிருக்கலாங்க.
ஆ இவன் என்ன பண்ணான்?
இவன் தள்ளலாமா?
அதுதான்.
அப்படின்னுவாரு. ஓகேவா? அப்பதான் அவர் வந்து எந்த அளவு அவர் வந்து திரும்ப திரும்ப அவரோட ஃபீல் என்னன்னா, அடிப்பாங்க அவரு.
ஏங்க அடிப்பாங்கங்க. பாரு அடிப்பாங்கங்க.
ஏறி வந்து அடிப்பாங்க.
தட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் அப்புறம் வந்து ஏ ஏன்னு கிட்ட வருவாரு. அதுக்கப்புறம் தட்டி விடுவாங்கம்மா.
ம்.
ஐயோ!
மறுநாள் காலையில நம்ம தான் இவரு வந்து ஷோ பார்த்துட்டு இருந்தாரு அங்க வந்து அப்ப அப்ப.
ஆமா. ஆ அப்பதான். அதே வேஸ்ட்டு. அந்த ஷோவுக்கான காசே வேஸ்ட்டு.
அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது. நான் என் ஃபிரெண்ட் கிட்ட பேசியிருக்கேன் அத பத்தி.
சரி ஓகே. அத பத்தி பேசுவோம்.
சரிங்களா? ம். சரி இப்ப இங்க வந்துருவோம் வாங்க.
ஸோ இதுல வந்து இ- அ- உண்மையிலேயே மனுஷன் அதை விட கிளம்பும்போது பதறுனது மாறினாங்க.
அங்க தான் அழகன்களா மாறினாங்க இன்னுமே கூட.
உண்மையிலே.
அதாவது இப்ப விக்ரம வந்து சேர்த்தது வந்து என்னன்னா, மொத நாள் நைட்டு செஞ்ச விஷயங்கள். மறுநாள் வந்து கமருதீன் கிளம்புறாரு. கமருதீன் கிளம்பும் பொழுது அ VJS அவர்கள் வந்து பேசும்பொழுதே சொல்வாரு, கமருதீன் உங்கள பத்தி என்னெல்லாம் பாரு பேசியிருக்காங்கன்னு வெளியில போய் பாருங்க தெரியும்போது, சொல்லுங்க சார் அப்படின்னுவாங்க.
டப்புன்னு அடிவாப்புல. அப்படின்னுவாரு. ஏன்னா
அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. திவ்யா சொல்லுவாங்க.
திவ்யா சொல்லுவாங்க. இவரே தி- தொடையில தட்டிக்குவாரு.
தொடை தட்டிவார். இதுக்கப்புறமா ரெட் கார்டு குடுத்ததுக்கு அப்புறம் திவ்யா சொல்லுவாங்க, படிச்சு படிச்சு நான் உனக்கு சொன்னேன்ல.
இது அதுக்கப்புறம் வரலாம். இங்க வினோத் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்றத மட்டும் சொல்லுங்க.
ம்.
வினோத் வந்து அதன் பிறகு வந்து தனியா அழுதுட்டு இருப்பாரு.
ஆமாமா.
க- படிச்சு படிச்சு சொன்னேடா, இப்பயாவது ஒன்று சொல்றேன்டா, இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லுவாரு. இனிமேலாவது வெளியில போய் தயவு செய்து இதை கல்யாணம் கல்யாணம் பண்ணாத.
இல்ல ஜாக்கி, அந்த இடத்துல தான் அதுக்கு முன்னாடி வினா வினோத் சொல்றது தான் நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி தான் பால் டாஸ்க்க பத்தி இவங்க பேசும்போது வினோத் சொல்லுவாரு. திரும்ப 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 நான் அன்னிலேருந்து உன்கிட்ட சொல்றேன்டா, உன்ன மேனிபுலேட் பண்ணி உன்னைய வந்து திருப்பி திருப்பி விட்டு, உன்ன வந்து பகடைக்காயா இந்த பொண்ணு யூஸ் பண்ணிக்கிச்சுன்னு அவங்க முன்னாடி தான் சொல்லுவாரு.
எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அவர் ரெட் கார்டு காமிச்சதுக்கு அப்புறம் வந்து உடஞ்சு உடஞ்சு போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கும்போது, அ வெளில போய் கல்யாணம் கல்யாணம் பண்ணி தொலைக்காத.
அத சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெ ரெட் கார்ட் காமிச்சதுக்கு அப்புறம் தான். ம்.
இத்தோட இந்த சனியன ஒழிக்கணும்.
அப்ப அவரு சொன்ன ஒரு வார்த்த தான் ரொம்ப இதுவா இருந்தது.
ம்.
எனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு தெர்ல தெர்ல இத சொல்றதுக்கு.
தெரியல.
ஆனா சொல்றேன் புரிஞ்சுக்கோ. கல்யாணம் கில்யாணம் பண்ணா நீ அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
அவ்வளோதான். அப்படின்னு அங்க சொல்றாரு. அதுக்கப்புறம் இவரு போனதுக்கப்புறம் மனசு கேட்காம அழுதுகிட்டு ஒ உக்காந்து சாப்பாடு வேணான்னுவாரு. அப்பதான் சபரி வரும்.
ம்.
வாடா சாப்பிடலாம் அப்படின்னுவாரு.
ம்.
அப்ப கூட அவர் கேட்பாரு. ஒரு தொண்ணூறு நாள், இன்னும் பத்து நாள். தோ பெரிய கனவோட வந்தான்.
பெரிய கனவோடலாம் வந்தான். காரெல்லாம் வாங்கணும்னு நெனச்சான்.
வேற யாரும் கிடையாது.
ம்.
அக்கா தான் இருந்தாங்க.
ம். அவனுக்கு யாருமே கிடையாது.
இவன் இப்படி போய் கிடையாதுன்னு சொன்னான்.
அதேதான்.
காசு குடுத்துருவாங்கல்ல அப்படின்னு கேட்டதெல்லாம் தான் ஒரு மனுஷனை நீங்கள் வந்து அந்த எதிர்கொள்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மனுஷனுக்காக நிற்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, that's important thing, right?
ம். Yes.
So அதில் வந்து உண்மையிலே வந்து வினோத் வந்து அழகனாக காட்சியளித்தார். இதை விட சபரி வந்து பதட்டமானதும் நின்னதும், ஏன்னா சபரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுததை வந்து விஜய் டிவிலே நக்கல் விட்டுருந்தாங்க.
ம்.
அதான் கடி போகும்போது அப்படின்னு ஆரம்பிப்பார்.
ஆ.
டேய் நீ அழறியா சிரிக்கிறியான்னு தெரியல. அது சில பேருக்கு அது வரும்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் நின்ன வகையில் அதுக்காக ஓடுனதுலேருந்து அவங்க வந்து இது இவங்க வந்ததுமே அலறுவாங்க பயங்கரமாக, கமருதீன் வந்ததுமே அழுவாங்க.
ம். ஆ அவங்க வருவாரு, ஓடி வருவாரு.
அதை பார்த்துக்கிற விதங்கள்லேருந்து எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக வந்து சொன்னது. எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம்,
ம்.
ரொம்ப நெகிழ்ச்சியாவார் யார் வினோத்.
ஓகே.
இவர் சொல்லுவார், விக்கல், நான் இருக்கிற மாதிரி தான் உங்க மூணு பேரையும் நான் பார்க்குறேன், நானே அங்கே நிற்கிற ஒரு ஃபீலை வந்து விக்கல் விக்ரம், கானா வினோத்து, சபரியை சொல்லுவார்.
ஆ. யாரு? விஜய் சொல்லுவாரு.
இல்லை, இவர் பிக் பாஸ்.
பிக் பாஸ் சொல்லுவாரு.
அதை வந்து என்ன தெரியுமா சொன்னார் பிக் பாஸ் அப்படின்னும் போது இவர் கேட்பார்.
ஓகே. ம்.
ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா அந்த வீட்டில் வந்து பிக் பாஸுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறவங்கன்னு பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுக்குறவங்க விக்கல் விக்ரம், கானா வினோத், சுபிக்ஷா.
மூணு பேர். ம்.
விக்கல் விக்ரம் கூட ஒரு அளவுக்கு ஓகே. ஆனால் கானா வினோத்தும் சுபிக்ஷாவும் அப்படியே அந்த குரலுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க, அந்த ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க.
எஸ்.
அப்போ இவர் சொல்லுவார், நான் இருக்கிற பலத்தை தான் நீங்கள் மூணு பேரும், நான் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் நீங்கள் மூணு பேருமே இருக்கீங்கன்னு சொன்னதுமே கானா வினோத் ஒரு மாதிரி எமோஷன் ஆகிடுவார்.
ம். ஆ.
பெரிய வார்த்தை இல்லை அப்படின்னு. இந்த எமோஷன் இருக்குல்ல, இது எல்லாருக்கும் வராது, நல்ல மனசு இருக்கிறவங்க தான் வரும். ஆனால் சேராதோட சேர்ந்ததுனால தான் உங்கள் டவுன்ஃபால் ஆரம்பிச்சது.
எஸ். ம்.
அதை இந்த விஷயங்கள் மூலமாக சபரியும், சபரி விட்டுருங்க, சபரி வந்து he's a good good guy.
ஆ.
அது வந்து பார்க்குற விஷயங்கள்லேருந்து பா எல்லா பதற விஷயங்கள்லேருந்து அது ரியல் அது.
இல்ல ஜாக்கி.
ஓகே.
சபரி சொன்ன இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு ஜாக்கி. சபரி சொல்லிட்டு எந்த இடத்துலயுமே பயங்கரமா கமருதீன் அவர் இது பண்ண மாட்டாரு.
ம் சொல்லுங்க.
டேய் நீ நீ க அவர் வந்து பார்வதி தான் ச்சீ அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு போவாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லைங்க, கமருதீன் போகும்போது அவர் வருவார்.
கமருதீன சொல்ல மாட்டாரு.
ஏன்னா விக்கல் விக்ரமுக்கும் காலைல சண்டை நடந்து கோத்தவங்க திட்டாங்க, அதை விட்டுருங்க.
ஆ.
ஆனால் கமருதீன் போகும்போது சபரி வருவார்.
எஸ்.
அதுதான் சரி, அவன் நல்லவன் கெட்டவன் அது வேற. ஏன்னா இதுக்கு இன்னொரு ஆள் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட நீங்கள் போகலை, ஏன்னா அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஆ.
பட் இவர்கிட்ட நிறைய நல்ல மூமெண்ட்லாம் நிறைய இருந்ததுன்றதுனால வந்து ஆமாம்
சொல்வாரு ஜாக்கி அவரு. அவரு என்ன சொல்வாருன்னா, ஃபர்ஸ்ட்டு உள்ளார இருக்கும்போது என்ன சொல்வாரு, திவ்யா சொல்றம்போது இந்த ரெட் கார்ட் குடுத்து காமிச்ச உடனே வினோத் இந்த பக்கம் ஃபீல் பண்ணும்போது சபரி சொல்வாரு. "வெளியில போய் பார்றா கமருதீன், உன்ன பத்தி என்னலாம் பேசியிருக்காங்கன்னு தெரியும்."
பேசியிருக்கான்ட்டு. ம்
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவர் வந்து என்ன சொல்வாரு அப்படின்னா, ஆ நீ தப்பு பண்ணிட்ட.
தப்பு பண்ணிட்டேன், அதை நியாயப்படுத்த முடியாது.
ஆனா அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வெளில வருவாரு அவரு.
ஆ அதுதான் அந்த அந்த அணைப்பு இருக்குல்ல, அந்த இடத்துல சபரி அழகா நினைக்கிறாரு.
ம்.
எல்லாத்தோட விக்கல் விக்ரம் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். அது வந்து ஒரு ஜா சாதாரணமான ஜாலியான டாக்.
எஸ்.
நான் இதில் எட்டுன்னு வரமாட்டேன், ஏன்னா இந்த டாக்கை எல்லாரும் பேசுவாங்க இந்த வீட்டில்.
அதுக்காக நீங்கள் நீங்கள் உங்கள் திட்டமே என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இதை போட்டுக்கிட்டாங்க.
ஆ.
ஸோ அதனால் வந்து அங்கே விக்கல் விக்ரம் வந்து அவருடைய பாட்டை சிறப்பாக செஞ்சார், நல்லா பார்த்துக்கிட்டார். அது அந்த வகையில் வந்து
லாஸ்ட்டா அவர் போனதுக்கப்புறம் ஒரு விஷயம், சின்ன விஷயம் வந்து வினோத்துக்கான விஷயமா செய்வாரு விக்கல் சீக்கிரம்.
ம். ம்.
வினோத் போய் அழும்போது, "சரி அழாத வுடு.
ம்.
நாமெல்லாம் இருக்கோம்ல.
ம்.
அவன் கரியரே போச்சுடா" அப்படின்னு சொல்லும்பொழுது, "ரொம்ப ஆசையோட வந்தான்டா.
ம்.
கார் வாங்கணும், அது வாங்கணும்லாம் சொல்றான்டா" அப்படின்னும்பொழுது, "நீங்க வேணா வெளில போய் பாருங்க விக்ரம். நான் எவ்ளோ சொல்லியிருப்பேன்" அவர் அணைச்சிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாரு. "கவலைப்படாத நாமலாம் இருக்கோம்ல. வெளில போவோம். போய் பார்ப்போம் அவன. வேற என்ன பண்றது?"
வேணாம்.
அப்படின்னுவாரு.
அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா சந்தோஷமான விஷயங்கள்.
எஸ்.
ஸோ இந்த வீடியோவுக்கு அது வந்து சிறப்பு செஞ்ச மாதிரி ஆகும்.
ஆ.
Right, it's a good thing, right? இப்போ தான் திவ்யா எனும் பேரழகி.
ம்.
நான் நேற்றே சொன்னேன், அவங்களுக்கு பீரியட்ஸு, அவங்க வந்து ஒயிட் பேண்ட்டுக்கு அவங்க கருப்பு பேண்ட்டு போட்டு வந்தேன்னு சொல்லி அந்த கரைப்பட்டு அதை துடைப்பாங்க.
ஆமா. கருப்பான்ட்டு.
அதை நம்மளுக்கு ஃபுல்லாக காமிக்கல. பட் ஆனால் இந்த ரெண்டு பசங்களை காப்பாற்றணுன்றதுக்காக கத்துனதுலேருந்து, தொண்டை தண்ணி போய் வத்தனதுலேருந்து, பெல் சீட்டு பெல்ட்டை போட்டுக்கிறதுலேருந்து செம்மையான ஒரு ப்ளே பண்ணாங்க.
எஸ்.
உயர்ந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம், இதை விட மிக கேவலமாக ஒரு பொண்ணை வந்து ஒரு வாய் திறந்து ஆய் போயிடும்னு எந்த மனுஷனாலும் பேசவே முடியாது.
ஆமாங்க.
இதை சொல்றதுக்கே கூச்சப்படுவாங்க.
மூக்கு மூக்கு பெருசா இருக்குன்னுவாரு.
மூ அதாவது இவ்வளோ டீக்ரேட் பண்ண ஒரு மனுஷன் அவன் வெளியே போக போகிறான் அப்படின்னும்போது, நான் எவ்வளோ வாட்டி படித்து படித்து சொன்னேன் உனக்கு, அந்த மனசு கேட்காம பேசுறதில்ல, பேசுகிறேன் கமருதீன் அப்படின்னு சொல்கிறது.
ம். ம். பால் டாஸ்க்லேருந்து பேசுறேன் கமருதீன்.
அப்போ தான் வந்து இது வாயை திறக்கும், வாயை உடச்சிருவோம் விளைப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து என்னென்னா, சி சம்ப ஏன் பாரு இதே விஷயத்தை தான் பாரும் கமருதீன் பண்ணாங்க.
ஆ.
கமருதீன் இத்தனைக்கும் பெண்களை ரொம்ப மோசமாகவே பேசியிருந்தார்.
எஸ்.
அப்படி இருந்தும் கமருதீனுக்காக ஏன் திவ்யா குரல் கொடுக்க வேண்டும்னா, அங்கே ஒரு சின்ன ஒரு நல்லத்தனம் இருக்கும்ல, அது எங்கேயோ பார்த்ததுனால, அது எங்கேயோ நின்னதுனால.
அதேதான்.
இல்லைன்னா கடைசியாக அவங்க சாப்பிடும்போது சொல்லுவாங்க, இந்த சாண்ட்ரா இன்னும் வந்து அவங்க வீட்டு பொண்ணு இன்னும் தொடர மாதிரி வந்து பயங்கரமாக சிரிப்பாங்க அவங்க.
ம்.
ஓகேவா? அந்த மாதிரி ஒரு பாண்ட், ஒரு சின்ன பா இதே விஷயத்தை வந்து அவங்க பாருக்கிட்டலாம் சொல்லி சிரிக்கல.
அதே. இதுல இன்னொரு ஒரு விஷயம்.
ஸோ அந்த பாண்டில் பாண்டில் வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல.
அது.
இல்லை ப்ளீஸ்,
அது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, காருக்குள்ளார இருக்கும்பொழுதே அவங்க கமருதீன் சொல்லுவாங்க. "கமருதீன் நீ இதுல வராத" அப்படின்னுவாங்க. உனக்கு சொல்றது புரியுதா?
புரியுதா?
அவ உன்ன வச்சு எப்படி கேம் நகர்த்திட்டு இருக்கான்னு. ஏன் அத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அரோரா அந்த பாயிண்ட் அழகா இன்னைக்கு விளக்குவாங்க.
ஆமாம்,
மெயின் எபிசோட்ல. பாருவுக்கு தான் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. கமருதீன் ரொம்ப கம்மியா தான் இருக்காரு. கமருதீன் இருந்தாலுமே கூட ஜெயிக்க போறதில்ல.
போதும்.
<clears throat> அப்ப பாரு பேச பேச தான் அவர் இப்படி ஆனாருன்றத எல்லாராலயுமே உணர முடியுது. அத கமருதீன் வந்து கொஞ்சம் கூட உணராம பண்ணும்பொழுது தான் வந்து இது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, இரண்டு வருஷங்கள் வெளியில பார்த்திருந்தாலுமே, டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணாலுமே திவ்யாவுக்கு ஓரளவுக்கு கமருதீன பத்தி தெரியும்.
எஸ்,
ஓகே, இந்த இடங்கள்ல இவர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாரியான விஷயங்கள். கமருதீன் கிட்ட இருந்த சேஞ்ச் ஓவர் எல்லாருக்குமே புடிச்சிருந்தது.
பிடிச்சிருக்கு உண்மையிலே.
அந்த ரெண்டு வாரத்துக்கான சேஞ்ச் ஓவர் வந்து எல்லாருக்குமே புடிச்சிருந்தது. ஒரு கட்டத்தில எல்லாருமே பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்கள்லாம், "ஐயோ! இப்ப என்ன கமருதீன் அடுத்து திவ்யாவா?"
ஆ,
அப்படிங்கிற அளவுக்கு கலாய்க்க ஆரம்பிச்சாங்க.
பட் இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம், அந்த பார்வை திட்டிட்டு சொன்னதுக்கப்புறம், நீ வெளிய போய் பாரு. தயவு செய்து இவள மட்டும் கல்யாணம் பண்ணிடாத. அத வெளியில வருவாங்க.
அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, வெளியில வந்து சொல்லுவாங்க ஜாக்கி.
வெ ஏன்னா வெளியில யாருமே கிடையாது. அவ்ளோ பெரிய வீட்ல யாருமே கிடையாதுங்க. கமருதீன் தனியா போறாரு. அழுகுறா. போகும்போது அழுகுறாரு. அது வேற விஷயம். அப்ப அவங்க மனசுக்கு மனசு கேட்காம வருவாங்கங்க.
இன்னொன்னு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி.
ம்.
எல்லாத்த விட நான் சாண்ட்ரா, நான் பண்ணதெல்லாம் தப்பு சாண்ட்ரா, நான் வந்து இப்படி சாண்ட்ரா அப்படின்னு அவங்க அழ அழ இவங்க பேசுவாங்க.
ம். ம். ம்.
பேசிட்டு தான் போவாங்க. அவங்க என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ சொல்லிட்டு தான் போவாங்க.
ஆமா.
அத மக்களுக்கு சொல்ற மாதிரி.
ம். ஆமா. ம்.
ஆனா கமருதீன் பேசவே மாட்டார். நேரா வந்து கால்ல விழுந்துட்டு போயிட்டே இருப்பார்.
ஆமா.
அப்ப அவங்களுக்கு ஓரளவுக்கு ஓ! உனக்கு புரியுதா?
ம்.
அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே வந்து அத வந்து ஃபீல் பண்ணது. இது ஒண்ணு.
அதுக்கு தான் அத செஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வருவாங்க.
எஸ்.
ஏன்னா, அது அது ஒருத்தவங்க அழறம்போது நீ வந்து நிறுத்தாம பேசுற. ஒருத்தவன் உன்ன எதுவும் செய்யல.
ம்.
எக்ஸ்பிளைன் என்ன குடுக்கல. அவன் குடுத்துட்டு கிளம்புறான். அந்த டைம்ல வந்து மனசு பொறுக்காம திவ்யா ஓடி வந்தது தான் பேரழகின்னு நான் சொல்றேன்.
அதேதான்.
அது வந்து உண்மையிலேயே நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆ சரி, இதுக்கு நான் உதா உதிரி பூக்கள் படம் தான் கூட்டின்னு வருவேன். அவன் சாவணும்னு ஊரே நிக்கும்.
ம்.
விஜயன் வந்து ரெண்டு புள்ளைங்களுக்கும் முத்தம் குடுத்துட்டு அவர் போய் தண்ணிக்கு தண்ணிக்குள்ள போவாரு. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்ன நீங்கலாம் வந்து நல்லவங்க. எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, என்ன மாரி உங்கள மாத்திட்டேன்.
ஆ.
அப்படின்னு சொல்லி நல்லா கவனிச்சீங்கன்னா, அவர் பண்ண அந்த கொடுமைகளுக்கு அவர் தண்ணியில போய் முழுகுற நேரம் ஊரே ஓடும் காப்பாத்துறதுக்கு. அதுக்கு முன்னாடி வரையிலும் தண்டனை அனுபவிக்கணும்னு நினைக்கும் ஊரு.
எஸ்.
இந்த மனிதாபிமானம் இருக்குல்ல, இந்த ஹியூமன் கைண்ட் இருக்குல்ல, இந்த மேன்கைண்ட், ஹியூமன் கைண்ட் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஓடுறது, ஓடி அவன காப்பாத்துறது. ஏன்னா என்ன மனுஷன். ரெண்டு பிள்ளைங்களோட அப்பன்.
ம்.
கண்ணு சாவ போறான். நாங்க தான் சொன்னோம் செத்து போடான்ட்டு. சாகும்போது என்னால பொறுக்க முடியல. ஒடியாரேன் நானு. ராமா தான் ஒரு இன்டர்வியூல சொல்லுவாரு. நூறு பேர்கிட்ட ரைஃபிள் குடுத்து செகண்ட் வேர்ல்டு வார்ல போனா ரெண்டு பேர் தான் சுடுவான்.
ம்.
மத்தவன் ஆர்டருக்காக ஏதோ சுடுவான். அத்தனை பேருமே எய்ம் பண்ணியிருந்தா இன்னைக்கு எவ்வளோ பேர் செத்து போயிருப்பான். அது அந்த மாதிரி ஒரு தியரி ஒண்ணு இருக்கு. அதுல தான் வந்து அந்த கமருதீன் போகும்போது பொறுக்க மாட்டாம வாயில காக்கா எச்சி போயிடுச்சு, ஆய் போயிடுச்சுலாம் சொன்ன கமருதீன, தயவு செய்து சொல்றேன், வெளில கூட போய் பாரு.
இத இங்கேயே உட்டுடு அப்படிம்பாங்க.
இத இங்கேயே விட்டுடு, இத தலை முழுகிடுன்னு சொல்றதெல்லாம் வந்து உண்மையிலே நல்ல மனசோட இருக்கிற பெண்களாலையும் அவங்க கெட்ட வார்த்தைலாம் ப வார்த்தைலாம் பார்த்து பேசுவாங்க. அ- அவங்களுக்கு எல்லாத்த விட ரொம்ப ட்ரிகர் ஆகுறது எங்க தெரியுமா? பார்வதியை பத்து வருஷம் நீ என்ன பண்ணணும் போது அது வந்து ரொம்ப பர்சனலான விஷயம்.
ஆ.
நீ என்ன மீன் பண்ண வர, என்ன பேச்சு இது, நான் சொல்லட்டுமா உன்னை பத்தி அப்படின்ற ஒரு லெவலுக்கு வருவாங்க.
கரெக்ட்.
உன்னெல்லாம் பேச அப்படின்ற இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அவன் போகும்போது சென்ட் ஆஃப்க்கு வந்து சொன்னது அது உண்மையிலே நல்லா இருந்தது. ஸோ இதை தான் இந்த எபிசோடில் பேசணும்னு நினச்சோம், அதை பேசிட்டோம்.
ஆனா வந்து இப்ப இந்த முடிக்கும்போது நான் வந்து டன் டடன் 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 அந்த மாதிரி ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சுடுறேன்.
சொல்லுங்க.
கதவு தொறந்து தான் இருந்தது. கமருதீன் போறாரு. கதவு சாத்துது. அங்க ஒரு கை அவர கூட்டின்னு போகும்.
குடும்பம். ஏன்னா துணையா அது என்னது? சரி, அது எதுக்கு சொல்லிக்கிட்டு.
அது
இல்லை, அவங்க வெளில, ஏன்னா அவங்க போகும்போது யாரும் வரல. அவங்க ஏன்னா நின்னாங்கன்னா அப்போ ரசபாசம் ஆகிடுன்றதுனால அவங்க மறைஞ்சு தான் நிற்பாங்க. இவர் போவார், அவங்க வெயிட் பண்ணி கூப்பிட்டு போவாங்க. ஆனால் அவங்க போய் நிற்பாங்க, ஏதாவது பிக் பாஸ் சொல்லுவாருன்ட்டு. ம் நொட்டுவாங்கலாம் போட்டிருந்தாங்க.
ம். அதேதான். போக்கும்.
ஸோ அதனால் விஷயங்கள். அதுக்கப்புறமும் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்.
வந்ததுமே வெளில அதெல்லாம் பெரிய விஷயம் தான்.
ஆமா ஜாக்கி, அதெல்லாம் பெரிய விஷயம்ன்றேனே நானு.
அது அவங்களால அவங்களால மட்டும்தான் செய்ய முடியாது, வேற ஒன்றும் இல்லை.
ஒரே வார்த்தை தான் ஜாக்கி.
ஆமாம்
அம்மா இத விடமா பெரிய இதுவா போயிடுச்சு. ஆமா சார்.
ஆமாம், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுல்ல அது.
அப்புறம் தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், எம்மா என்னென்ன பண்ணீங்க நீங்கள், என்னென்ன பேசுனீங்க அப்படின்னு.
சரி, அதெல்லாம் நம்ம மெயின் எபிசோட்ல பேசியிருக்கோம். அதுல பாருங்க கண்டிப்பா.
சரி, நீங்கள் தான் தங்கடங்கன்னு வந்தாங்க. சரி, எனிவே இது குறித்தான் உங்கள் கருத்துக்கள். மிக முக்கியமான அழகங்களாக வினோத்தும் சரி, சபரியும், விக்கல் விக்கல் கொஞ்சம் ஓகே, not பேட், அவ்வளோதான்.
சபரி. ம்.
அதனால் வந்து அவர், ஏன்னா அவர் வந்து காலையில் அந்த சண்டை நிஜம், அந்த பொறுக்க மாட்டாமல் பேசுகிறது நிஜம்.
எஸ்.
பட் ஆனால் திவ்யா இவ்வளோ வார்த்தைகள்லாம் சொல்லியும் அதை போய் நின்னது இருக்குல்ல, அப்போ நீ விக்கல் வந்திருக்கலாம் அங்கே, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ. அதேதான்.
விக்கல் வந்திருக்கலாம், வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கும். ஆனால் காலைல ஒரு பயங்கரமாக
இல்ல அங்க வந்து டக்குன்னு இவங்க சேச்சி புடிச்சுக்கிட்டாங்க எல்லாரையும்.
ஆமாம், சேச்சி வந்து ம மறையறதுக்கு மறையறதுக்கு ஒரு இடமா இருந்தாங்க.
அவங்க ஒரு மாரி ரொம்ப அழ ஆரம்பிச்சு நின்னு. ஆமா.
சேச்சி இதை விட பயங்கரமாக வந்து ஊர் கழுவி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு புஷ், சரி அது ஒரு கதை.
இப்ப அததான் ஜாக்கி நான் சொல்றேன். இப்ப நீங்க ஒண்ணுமே இல்ல. இப்ப நீங்க சொன்ன அதே உதிரி பூக்கள் கதைய தான் நான் திரும்பவும் சொல்றேன்.
ம்
சேச்சி இதெல்லாம் சொல்லி கீழ விழுந்த உடனே இப்ப வந்து அது மைனஸா போயிடுச்சு.
ம்
இதே கமருதீன் நேத்து அவங்க தள்ளும்பொழுது குடுகுடுன்னு ஓடி வந்திருந்தாரு. சாண்ட்ராவ தூக்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
வேற லெவல் போயிருக்கும்.
வேற லெவலுக்கு போயிருந்திருக்கும்.
அந்த பையன் வேற லெவலுக்கு போயிருக்கலாம் மேபி.
அதேதான். அதுதான் இப்ப பிரச்சனைங்க.
ஆனால் எல்லாத்த விட ரொம்ப த பெரிய தப்பு என்ன தெரியுங்களா?
ம்.
பார்வை வந்து மன்னிக்க முடியாத அந்த கார் கதவு வந்து சாண்ட்ராவுடைய பட்டில் மாட்டிக்கிச்சுங்க. அது அது இழுப்பாங்க அவங்க.
ஆ.
அதுதான் அதையும் இன்னைக்கு மென்ஷன் பண்ணியிருந்தார் விஜய் சார். ரைட், அழகன்களையும் அழகையும் நம்ம பார்த்தோம். மிக முக்கியமாக திவ்யாவோட அழகை, அது ஏன்னா அதை நம்ம எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ஓகே.
இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் நான் சந்திக்கிறேன். நன்றி கூறி Jackie Sekar மற்றும்.
So signing off.